சூப்பரான புடலங்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு புடலங்காயை மெலிசு மெலிசா இப்படி அரிஞ்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, உப்பு இது மூணையும் போட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்ச புடலங்காயை தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு ஒன் மினிட்டுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புடலங்காயை இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து வேக வச்சிருக்க புடலங்காயை இதில் இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். புடலங்காய் வெங்காயம் பச்சை மிளகாவோட மிங்கிள் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக தேங்காய் துருவி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் கிளறி விட்டு ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு வேக வச்சோம் அப்படின்னா சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடி.